கதண்டு ஏறக்குறைய ஒரு 2 வருடமாக இது கூண்டு கட்டியிருந்தது. ரொம்ப கொடிய விஷமுள்ள வண்டு. ஆனால் அது ஒரு 2 வருடத்துக்கு பிறகு அது என்ன காரணம் தெரியல, கூண்டு விட்டு காலி பண்ணிடுச்சு. அதனுடைய அந்த அறைகளை பாருங்கள், அப்படியே அடுக்கடுக்காக வச்சுருக்கு. ஏறக்குறைய இதில் ஒரு 2000 3000 வண்டுகளுக்கு மேலே இருக்குங்க. பெரிய பெரிய வண்டு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ அதில் எந்த வண்டும் இல்லை. அதனால் இவ்வளோ பக்கத்தில் வந்து எடுக்க முடியுது. இதனுடைய அந்த இது வரைக்கும் இருக்குது, ஒரு பெருசு இருக்குது. கதண்டு ஏறக்குறைய ஒரு 2 வருடமாக இது கூண்டு கட்டியிருந்தது. ரொம்ப கொடிய விஷமுள்ள வண்டு. ஆனால் அது ஒரு 2 வருடத்துக்கு பிறகு அது என்ன காரணம் தெரியல, கூண்டு விட்டு காலி பண்ணிடுச்சு. அதனுடைய அந்த அறைகளை பாருங்கள், அப்படியே அடுக்கடுக்காக வச்சுருக்கு. ஏறக்குறைய இதில் ஒரு 2000 3000 வண்டுகளுக்கு மேலே இருக்குங்க. பெரிய பெரிய வண்டு. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ அதில் எந்த வண்டும் இல்லை. அதனால் இவ்வளோ பக்கத்தில் வந்து எடுக்க முடியுது. இதனுடைய அந்த இது வரைக்கும் இருக்குது, ஒரு பெருசு இருக்குது. ஏறக்குறைய.